October first இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் வந்த செய்தியில் ஒன்று, ஓய்வூதிய திட்டங்கள் தொடர்பான குழுவின் இடைக்கால அறிக்கை அப்படிங்கிறது. ஓகே, ஸோ தமிழ்நாடு அரசு வந்து ஓய்வூதிய திட்டங்கள் தொடர்பாக ஆராயிறதுக்காக ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு யாரோட தலைமையில் அப்படின்னு பார்த்தா ஊராட்சி வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையோட கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி. ஓகே, இவர் மட்டும் கிடையாது, இவர் அந்த குழுவோட தலைவர். ஸோ இதை தாண்டி ரெண்டு பேர் இருந்தாங்க. ஸோ மூன்று பேர் கொண்ட குழு. அது யாருன்னு பார்த்தோம்னா மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் அதோட முன்னாள் இயக்குனர் கே ஆர் சண்முகம் அப்படிங்கிறவரும், அதுக்கப்புறம் கரண்ட்ல நிதித்துறையோட துணை செயலாளர் பிரதீக் தாயல் அப்படிங்கிற ஒருத்தங்க. ஸோ இந்த மூணு பேர் சேர்ந்த குழு அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த குழு என்னென்ன இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கும், என்னென்ன இதை வந்து ஆராய்ஞ்சிருக்கும் அப்படின்னா பழைய ஓய்வு ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், இந்த மூன்று ஓய்வூதிய திட்டங்களையும் ஆராய்ஞ்சு இன்னைக்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கேட்கிற டிமாண்ட் எப்படி, அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒம்பது மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த குழு அமைச்சிருந்தாங்க. குழு குழு அமைக்கிறப்பவே வந்து ஒரு டெட்லைனும் சொல்லியிருந்தாங்க, செப்டம்பருக்குள்ளே வந்து அறிக்கையை தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இன்னைக்கு சாரி இன்னைக்கு இல்லை, நேற்று அந்த குழு வந்து அதோட இடைக்கால அறிக்கையை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. Okay, thank you.